ஸ்ருதி ஸ்மிருதி பிராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பனிரெண்டு ராசிகாரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பெயர்ச்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இரண்டரை வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதி நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, மேச ராசிக்காரங்க எதுலையுமே தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா மேசராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. லட்சியவாதிகள் மேசராசிக்காரங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரங்க. ஏன்னா அந்த மேசராசியில பாருங்க, சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப சூரியன் என்ன, எல்லாரையும் எல்லாரையுமே வழி நடத்தக்கூடிய பக்குவமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? மேசராசியில இருக்கும். ஏன்னா இது நெருப்பு கிரகம், நெருப்பு மாதிரி குணம் இருக்கும். முடிஞ்சா மோதிப்பார், நான் எதிர்த்து விளையாட நான் ரெடிப்பார் மேசராசி. ஆனா ஒரு விஷயத்துல இறங்கிட்டாருன்னா பின்வாங்க மாட்டாருங்க மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? எல்லாருமே அடுத்து புத்தாண்டை நோக்கி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஆஹா, அந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எல்லாருமே பார்ப்பாங்க. இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் உங்களுக்கு திசை புத்தி நடத்துன்னு பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான். இப்ப இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருதா, உங்களுக்கு எந்த கிரகம் திசா புத்தி நடத்துது, எந்த இடத்துல இருந்து நடத்துது? ஏன்னா நீங்க ராசி மேச ராசி இருக்கலாம், ஆனா லக்னங்கள் ஒரே லக்னத்துல பிறக்கவே முடியாது, யாருமே பிறக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, மதியம் பிறந்திருப்பா, இரவு பிறந்திருப்பா. அந்த பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, புத்தி நடத்துது, யோகமா இல்ல அவயோகமா, அதை பார்த்துக்கிட்டு பலன் நடத்தினா கரெக்டா துல்லியமா ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து மேசராசி, அதனால சொல்றேன். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பேச்சு கொடுத்தேன், நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. இனிமே பாருங்க, என்னை பொறுத்தவரை இனி வரக்கூடிய இந்த மே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல ஒரு டைமிங். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு காலம், எதிர்காலம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுதுங்க. அதாவது மார்ச் மாசம் சனி பயிற்சி, மே மாசத்துல ராகு குரு பயிற்சி, சனி ராகு கேது பயிற்சி, இது எல்லாமே வருது. அப்ப பாதி பாதி வருஷத்துக்கு அப்புறம் பாதி கிரகங்கள் எல்லாமே மாறுது பாருங்க.
அப்ப ரெண்டு விதமான பலன்களை மேசராசி பார்க்க போறாங்க. என்ன பார்ப்பாங்க? இப்ப பாருங்க, உங்களுக்கு பாருங்க வருமான இன்கம் சார்ந்த விஷயம். மேசராசியை பொறுத்தவரை குரு வக்ரத்துல உட்காந்துருக்காரு. பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி. ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பேசி கொடுத்திருந்தேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தேன், அதனால சொல்றேன். இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வருமான இன்கம் எல்லாமே மேசராசியை பொறுத்தவரை வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பொருளாதாரம், வருமானம், விரைய செலவு, குடும்பத்துல நிறைய செலவுகள், நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரா தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி கொஞ்சம் நீசமா இருந்தா தெரியுங்களா? ஒரு நான் மூணு மாசம் நீசத்துல இருந்தாருங்க. சரியான பலனுமே கிடையாது. குடும்பத்துல நிறைய செலவை கொண்டு பண்ணிட்டாரு. மருத்துவ செலவு, விரைய செலவு, ஒரு சில சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு எல்லாமே பாருங்க குடும்பத்துல ரொம்ப ஒரு ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க. ஒரு கரெக்டா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா செவ்வாய் நீசம். இப்பதான் அவர் கொஞ்சம் வக்ர நீச வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, நிவர்த்தி ஆயிருக்காரு. ஆனா ஆனாலும் இந்த செவ்வாய் பகவான் சிம்ம ராசி வரணும், கண்டிப்பா வந்துருவாரு. உங்களுக்கு நான் சொன்னேன்ல, அதாவது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல குரு ஒரு சில நாளுக்கு அப்புறம் பயிற்சி ஆயிடுவாரு. ரெண்டாம் இடத்துல உள்ள குரு மூணாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல உள்ள கேது அஞ்சாம் பாவத்துக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ப பத்தாம் பன்னிரெண்டாம் பாவத்துல உள்ள ராகு பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. இதுல என்னன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் உங்களுக்கு சனி பகவான் மட்டும்தான் விரயத்துக்கு போய், அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. உங்களுக்கு விரய சனி ஆரம்பிக்குது. மத்தபடி எல்லா கிரகமும் உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா குரு பகவானும் வெற்றியில போய் நிக்கிறார். ஏன்னா நிறைய பேர் குடும்பத்துல கலகம், பிரச்சனை, வேலை சரியில்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, விரைய செலவு பார்த்தேன், ரொம்ப ஒரு மனவர்த்தல இருந்தேன், ரொம்ப தடையில சந்திச்சு சொன்னவங்க நிறைய பேர் மேசராசிக்காரங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. எல்லாமே வெற்றியா மாறும். மேசத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கையா இருந்து ஜெயிக்கக்கூடிய நேரம் மேசத்துக்கு உண்டு. ஏன்னா முயற்சி வெற்றியில போய் குரு உட்கார்ந்த குருவுடைய பார்வை எங்கே படுது? இப்ப ஆறாம் இடத்துல படுதா, அடுத்த ஏழாம் இடத்துல படும். மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சொல்றேன், மேசராசியை பொறுத்தவரை அறிவு திறன்ல உள்ள மாணவ மாணவி எல்லாத்துக்குமே பாருங்க, நான் சொன்ன மா மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க கல்வி ஞான அறிவு சூப்பரா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு படிக்காத குழந்தையோட படிக்குங்க. ஞான அறிவு அதிகமா வரும். உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும் குழந்தைங்க. ஏன்னா பெற்றோர் ஸ்தானத்தை அது பார்க்குது, குருபகவான் பாக்குறாரு. அப்ப படிப்பு கல்வியில மேல் படிப்பா பட்ட படிப்பா எந்த படிப்பா இருக்கட்டும் மேச ராசிகரா சாதிக்க போறாங்க. ஒண்ணு மருத்துவ படிப்பா, இல்ல கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பா, இல்ல ஆசிரியர் சம்பந்தப்பட்ட படிப்பா, எல்லா படிப்பு கல்வியிலையும் நல்லா அனுகூலம் வரும். அதிக பேர் அரசாங்க வேலைக்குள்ள உள்ள போயிடுவாங்க. மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை சப்போர்ட் ஆகி அனுகூலமா வரையக்கூடிய நேரம் வருது மேசத்தை பொறுத்தவரை.
கல்விதான் ஃபர்ஸ்ட் மேசத்துக்கு இந்த காலகட்டம். கல்வியும் அரசாங்க வேலையும் அரசியல்வாதிக்கும் நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்குது. ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த குரு பகவான் பார்க்கிறார். ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், செவ்வாய் உங்க ராசி அதிபதியுடைய சாரத்துல இருந்து அவர் பார்க்கறதுனால படிப்பு, கல்வி, அரசாங்கம் தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே சூப்பரான யோகம் இருக்கு. சரி, இதை குரு பகவான் இதை செய்யறாரு. அடுத்து சனி பகவான் என்ன பண்ண போறாரு? விரைய சனி வந்துச்சு, எனக்கு ரொம்ப செலவான செலவு வராது. ஏன் வராது? சனி பகவான் நிற்கக்கூடிய சனி குருவோட சாரத்தான் நிக்கிறாரு. அப்ப உங்களுக்கு வீடு கட்டுறது, நிறைய பேருக்கு பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு இப்ப. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. அவருடைய பார்வை பாருங்க, நேரா ரெண்டாம் இடத்தை பாக்குது. அப்ப காசு பணத்தை நீ இடத்துல போடு, பூமியில போடுன்னு சொல்லி மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை சனி பகவான் குருவோட சாரத்துல வாங்கி பாக்குறார். அப்ப இடம், வீடு, பூமி இது எல்லாமே அமையக்கூடிய யாருக்கு வரும்? மேச ராசிக்கு வரும். அடுத்த பார்வை எங்கே கொடுக்குறாரு? ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பாக்குறாரு. நிறைய பேருக்கு நோயா, எதிரியா, பகையா, கடனா இருந்துச்சா? இருக்காது. எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் இப்ப என்ன பண்ணுவாரு? கடனை அடைக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டியை கொடுப்பார். அப்ப கடன் விலகும், நோய் விலகும், கடன் கேட்கிற இடத்துல அரசாங்கம் மூலம் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். அப்ப நோய், எதிரி, பகை, கடன் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் கிடைக்கும். ஜாதகத்துல மட்டும் பாருங்க, சனி பகவான் நல்லா இருக்கிற மட்டும் பார்த்துக்கிட்டு மேசராசி எடுங்க பலனை கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இடத்துக்கு, கடனுக்கு, நோய்க்கு, உடம்பு சார்ந்த பிரச்சனைக்கு எல்லாமே சனி பகவான் நல்லா இருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா எனக்கு மேச ராசி நிறைய ஜாதகம் கொடுத்தது, அதனால சொல்றேன். அடுத்த பார்வை பாருங்க, அவர் ஒன்பதாம் இடத்தை பத்தாம் பார்வையா கொடுக்கிறாரு. அழகான பார்வை. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் சூப்பரா இருக்கு. சனி பகவான் பெயர்ச்சியாகி நான் அந்த அந்த பார்வைக்கு சொல்றேன் பலன். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. ராகு பதினொன்னுல இருந்தாவே நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும் நிறைய பேருக்கு. இப்ப காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, கண்டிப்பா திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் மேசராசியை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஜ புத்தாண்டு பிறந்த உடனே காதல் திருமணம் கை கூடணும், இரண்டாவது திருமணம் கை கூடணும், எல்லாமே திருமண பேச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதான் ஃபர்ஸ்டே சொல்றேன், படிப்பு திருமண வாழ்க்கை ரெண்டுமே சூப்பரா இருக்கே. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும், பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை நிரந்தரமா சனி பகவானுடைய பார்வையில வேலை கிடைக்குது. அதுவும் ப்ரொமோஷனான வேலை கிடைக்குது. ஏன்னா பதினோராம் வீட்டு விசாரம், அது பத்தும் பதினொன்னும் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தோட வேலை கிடைக்குது. வெளிநாடு வெளியே உள்ளவங்களா வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல மாறலாம்.
தொழில் பண்றவங்க மட்டும் ஜாத தசாபுத்தியை பார்த்துட்டு புதுசா தொழில் பண்றவங்க மட்டும் பார்த்துட்டு பயணிங்க. மற்றபடி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. ராகு கேது உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். லாட்ரி யோகம் அஞ்சுல கேது அள்ளி கொடுக்கும். அஞ்சுல கேது அள்ளி கொடுக்கும். கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார் சொல்லிருக்காங்கல்ல. இப்ப ஜாத தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா கமிஷன் வேலை சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வருது. பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்குங்க. விளையாட்டுத்துறை மெயினா ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தா ரியல் எஸ்டேட் பிசினஸ், பட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் மேசராசி கண்டிப்பா உண்டு. நட்சத்திர பலன், அது அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு அதாவது மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க லைஃபே மாறுது. அதாவது கேது பகவான் பெயர்ச்சியாகி ஸ்ட்ரைட்டா போய் அஞ்சாம் பாதத்துல உட்கார்றாரு. அப்ப சுபகாரியம் பண்ண போறீங்க. என்ன பண்ணுவீங்க? சுபகாரியம் வீட்டுல நடக்கும். பூர்வீக இடம், பூர்வீக சொத்து நிறைய பேர் வை கைகூடி வரும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். ஆஹ் ஒன்னும் அரசியல்வாதி அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்ல அரசாங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசியல் இருக்கீங்களா, அவங்களாம் பதவி உயர்வு கண்டிப்பா வந்துடும் பாத்துக்கோங்க. இல்ல அரசாங்கத்துல எதுவும் உதவி எதிர்பார்க்கறீங்களா, அதெல்லாம் தேடி வரும் பாத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், கூட்டுல சு அதாவது உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரும். பெருங்கொண்ட பண இன்கம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வரும் பாத்துக்குங்க. அது எந்த வகையெல்லாம் வரலாம். என்னை பொறுத்தவரை இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு சூப்பரா இருக்கு. அப்ப இது அஸ்வின்ல பிறந்ததுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. ஏன்னா எந்த விஷயமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்த உடனே அந்த மைண்ட்ல அப்படியே ஏத்தி அந்த வேலையை பார்க்கக்கூடிய பயங்கரமான மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட உண்டு. எல்லாமே வெற்றியா வருது பாத்துக்கங்க. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே சிந்திப்பீங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எல்லாமே வெற்றியா வரும். உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கல்வி உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, பரணியில நட்சத்திரத்துல நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்மானத்தோட இருப்பீங்க. ஒரு தைரியமான கூட இருக்கும். விடாம எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணுவீங்க. எல்லாமே நீதியோட இருப்பீங்க, நேர்மையோட இருப்பீங்க. உங்க நீதிக்கேத்த அனுகூலம் கண்டிப்பா இப்ப கிடைக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கு. அரசாங்க வேலை நிறைய கிடைக்குது. அரசு மூலம் ஒரு வெற்றி கிடைக்குது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய புகழும் அந்தஸ்தும் கௌரவம் உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய புத்தாண்டு, வரக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.